அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை தெய்வம் இகழேல், கடவுளை பழித்து பேசாதே. இதன் பலனை எடுத்துக் கூறும் ஒரு அருமையான வாழ்க்கை பாட கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். கதிர்காம குடி என்னும் கிராமத்தில் கதிரவன் என்ற ஒரு இளைஞன் வாழ்ந்தான். அவன் மனதில் நல்ல எண்ணங்கள் இருந்தாலும் எதிலும் சீக்கிரம் கோபம் கொள்ளும் பழக்கம் உண்டு. ஏதேனும் தவறு நடந்தாலும் அது அவன் கவனக்குறைவாலோ முயற்சி குறைவாலோ ஏற்பட்டிருந்தாலும் கூட, எல்லாம் கடவுளின் தப்பு என்று சொல்லி தெய்வத்தை பழித்து பேசுவான். ஒரு நாள் கதிரவன் காட்டிற்கு மரவெட்டச் சென்றான். அப்போது அவன் கையில் இருந்த கோடாரி திடீரென உடைந்தது. கோபம் பொங்கி, இந்தக் கடவுள் இருக்கே, என்னை ஒரு வேலை கூட சரியா செய்ய விட மாட்டான் என்று கடவுளை இகழ்ந்து பேசினான். அதை கவனித்துக் கொண்டிருந்த அந்த காட்டின் பக்கத்தில் வேலை செய்த ஒரு வயதான மரத் தொழிலாளர் மெதுவாக கதிரவனிடம் வந்து கூறினார். மகனே, கோடாரி உடைந்தது உன் கவனக்குறைவால்தான். கருவி பழுதாக இருந்தால் அதை முதலில் சரி செய்து பார்த்து செயல்பட வேண்டும். கோபத்தில் கடவுளை இகழ்ந்து பேசினால் அது உன் மனக்கோபத்தை மட்டுமே அதிகப்படுத்தும். அதனால் எந்த செயலிலும் தவறு நடந்தாலோ தடை ஏற்பட்டாலோ கோபத்தில் கடவுளை பழித்து பேசாதே. அமைதியாக சிந்தித்தால்தான் உண்மையான தீர்வு கிடைக்கும். அந்த வார்த்தைகள் கதிரவனுக்கு ஊக்கம் அளித்து தன் கோபமே தன்னை வழிதவர செய்தது என்பதை அவன் உணர்ந்தான். அன்று முதல் எந்த துன்பம் அல்லது தவறை எதிர்கொண்டாலும் கடவுளை பழித்து பேசாமல் அமைதியாக சிந்தித்து செயல்படத் தொடங்கினான். இதனால் அவன் பழக்கங்களும் வாழ்க்கையும் மெல்ல மெல்ல நல்லதொரு பாதைக்கு மாறத் தொடங்கியது. இவையெல்லாம் கடவுளின் கிருபையால்தான் என அவன் நம்பி தினமும் மனமாரக் கடவுளிடம் வேண்டிக் கொண்டு தனது வேலையைத் தொடங்கினான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: துன்பம் வந்தால் கடவுளை பழித்து பேசாதே. நல்ல எண்ணமும் நன்றியுணர்வும் மனதை உயர்த்தும். தெய்வத்தை மதித்தல் நம்மை நல்ல செயல்களுக்கு வழிநடத்தும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.